ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நான் டின்னருக்கு என்ன பண்ண போகிறேன்னா, பச்சை பயிறு தோசையும் அப்புறமா புதினா சட்னியும் தான் வைக்க போகிறேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, நான் பச்சை பயிறு ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வந்துட்டு பயிர் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூட ஒரு ரெண்டு ஐட்டம் சேர்த்துக்கணும். அதுதான் இஞ்சி, அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. உங்கள் விருப்பம், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். என்ன நைஸாக அரைச்சாலும் குறை குறை தான் வரும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க, நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வந்து அதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சால்ட் சேர்த்துக்கலாம். எனக்கு இவ்வளோ போதும். சால்ட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். Because அது இந்த கன்சிஸ்டன்சியில் சால்ட் போட்டு அதிகமாகிடுச்சுன்னா வந்துட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றினா அது தண்ணி தனியாக ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ வந்து தோசை ஊற்றிடலாம் வாங்க. ஸோ மாவு ஊற்றிக்கலாம். இதை சட்டிலலாம் ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் பரப்பி வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த சட்னி, இதில் தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.